அனைவருக்கும் வணக்கம். எல்லா பூட்டுகளும் சாவிகளை கொண்டுதான் தயாரிக்கப்படுகின்றன. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டிப்பாக உண்டு. கண்டுபிடிப்பது என்பது என்ன? ஏற்கனவே மூடி இருப்பதை திறப்பதுதான். Discovery is nothing but to remove the cover. அதைத்தான் தமிழிலும் வழிபாடு என்கிறார்கள். வழிபாடு இது ஒரு அற்புதமான சொல். இந்த சொல்லுக்குள்ளே விடை இருக்கிறது. உனக்கு வழி எப்படி தெரியும்? இறைவனை பாடுவதால் அந்த வழி தெரியும். திருநாவுக்கரசர் இறைவனை மூடியிருந்த கோவில் கதவை பாடியே திறந்தார் என்பது அனைவருக்கும் தெரிந்த வரலாறு. வழிபாடு என்பது வழிகாண பாடுவதால் வழிபாட தோன்றும் வழியே. நமக்கு ஒரு வழி தெரியும் என்றால் நாளும் இறைவனை வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும். அதனால்தான் அனைத்து மதங்களும் வழிபாட்டை முதல் உரிமையாகவும் முன்னுரிமையாகவும் கொண்டிருக்கின்றன. எனவே நாளும் இறைவனை வழிபடுவோம். அந்த வினாவிலிருந்தே நமக்கு விடை தெரியும். பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும். பார்த்து நடந்தால் பயணம் தொடரும். பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும். இறைவனை நோக்கி இறைவனை பாட பாட நமக்கு மூடியிருக்கின்ற வழிகளெல்லாம் திறக்கும். மனக்கதவும் திறக்கும், அகக்கதவு திறக்கும், புறக்கதவும் திறக்கும். மீண்டும் ஒருமுறை, வழிபாடு என்பது வழிகாண பாடுவதால் வழிபாட தோன்றும் வழியே. எனவே நல்ல வழியை காண வேண்டும் என்றால் இறைவனை வழிபடுவோம், வழி பாடுவோம். வழி தெரிய நமது பயணத்தை தொடர்ந்து செல்வோம். நன்றி.